அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் இது வந்து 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 மூணாவது மூணாவது முறை மில்லியன் டாலர் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் எம்ஆர்பி அவங்களோட அசோசியேட் பண்ணுறது நான் நான் ஒரு ஒரு இன்டர்வியூவில் சொன்னேன் நேற்று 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 தான் தான் யுவராஜையும் மகேஷ் அவர்களையும் மீட் மீட் பண்ண பண்ண ஞாபகம் மாதிரி ஆனால் படம் பண்ணி நிறைய அதுக்குள்ளே நிறைய நிறைய ஒரு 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 அதாவது ரிலேட்டடாக பெரிய ட்ராவல் சினிமா எப்படி இருக்கணும் எந்த மாதிரி படங்கள் வரணும் ஒரு ரொம்ப லாங் ஜேர்னி மாதிரி தோணுது பட் ரொம்ப ஷார்ட் டைம்ல நடந்த மாதிரி இருக்கு முதல்ல நான் ரொம்ப ரொம்ப தேங்க் பண்ணிக்கிறேன் யுவராஜ் அண்ட் மகேஷ் ரெண்டு பேருக்குமே இந்த அற்புதமான ஜேர்னில வந்து என்ன ஒரு என்னை தவிர்க்காம என்னையும் கூட கூட்டிட்டு போறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் நான் வந்து இந்த துறைக்கு மியூசிக் போட வந்தது வந்து எல்லாரும் கேட்பாங்க

அப்படிங்கிறதுக்கு பத்தாயிரம் பேர் பத்தாயிரம் விஷயம் சொல்லுவாங்க ஆனா வந்து அந்த நோக்கமே நம்மளுக்கு கிளியரா இருக்காது ஏன்னா அதுக்கப்புறமா அந்த நம்ம போன அந்த உயரத்தை அதை காப்பாத்துறதுக்கே நம்மளுடைய வாழ்க்கை சரியா போயிடுது அது நம்ம பண்றது சரியா இசை சமூகத்துல என்ன செய்யணும் ஜனங்களை எப்படி பயன்படணும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம யோசிக்கிறது இல்லை அந்த ஒரு ரீதியில பார்க்கும்போது நான் இந்த சினிமா ஜேர்னில இதுவரைக்கும் நான் ஒர்க் பண்ண எல்லா டைரக்டர்ஸ் எல்லா ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்குமே ஒரு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் நல்ல நல்ல படைப்புகளை நல்ல படங்கள்லாம் என்ன பணிபுரிய வாய்ப்பு கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படம் ஆரம்பிக்கும் பொழுது விஜய் தான் வந்து என்னுடைய ஆளுநாள் இந்த படத்தோட கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் விஜய் ஸோ அவரும் ஒரு முக்கியமான காரணம் நான் இன்னைக்கு வந்து நான் என்னெல்லாம் சாதிச்சிருக்கேன் நான் நினைக்கிறேனோ அது எல்லாத்துக்குமே வந்து அதுல ஒரு அப்சலூட்ல ஒரு ஐம்பது பர்சன்ட் பாங்க அவருக்கு போகும் ஏன்னா என்ன சுத்தி எல்லாமே நல்லா வெல்விஷஸ் தான் சம்டைம்ஸ் எனக்கு அந்த எனக்குன்னு சில ஆம்பிஷன்ஸ் எல்லாம் இருக்கும் பட் என்ன வந்து எல்லாரும் நம்ம பேரு நம்ம ஒர்க் எல்லாருக்கும் தெரியற மாதிரி பண்ற ஒரு முக்கியமான ஒரு தூண் யுவராஜ் மாதிரி இந்த படம் ஆரம்பிக்கும் போது அவர் சொன்னார் இந்த மாதிரி ஒரு கதை நீங்க கேட்டு பாருங்க அப்படின்னு நான் பொதுவா நான் நரேஷன்ஸ் கேட்கறதை தவிர்த்துருவேன் அவர் சசி சாட்டர் நரேட் பண்ணாருன்னு சொன்னார் இல்லையா அது எனக்கு ரிவர்ஸ் நடக்கும் ஏன்னா சில டேரக்டர்ஸ் வந்து நடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஒண்ணு பண்ணிட்டு போயிடுவாங்க அதுக்கப்புறம் அது படத்துல அந்த மாதிரி இல்லன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் இதுவாகும் அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு இன்ஸ்டன்ஸ் நடந்ததுனால சரி நீங்க ஸ்கிரிப்ட குடுத்திருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் லிட்ரேச்சர் லெவலுக்கு தெரியும் இல்லையா படத்தோட ஃபார்மேஷன் எப்படி இருக்கு அதோட போக்கு எப்படி இருக்கு கதையோட அந்த ரேஷியோ எல்லாமே கரெக்டா இருக்கா வந்து இடம் இருக்கா என்ன சில படம் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா டைலாகா இருக்கும் நம்ம என்னதான் தலைகீழன் நின்னாலும் அங்க மியூசிக் போடவே இடம் இருக்காது பவர் பாண்டி படம் பண்ணும்போது அந்த படத்துல எடிட்டர் வந்து நம்பி நிறைய முடிஞ்சது ஏன்னா வந்து கதாபாத்திரங்களோட எண்ண ஓட்டங்கள்லாம் வந்து இசை வந்து ரொம்ப ஈஸியா சொல்லிடும் ஒரு டைலாக்ல சொல்றத விட சோ அப்படியெல்லாம் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இல்ல நான் அபிய கூட மீட் பண்ண ஒரு வாட்டி மீட் பண்ணிட்டு நான் பண்ண முன்னாடி ஏதோ பேசணும் அப்புறம் இல்ல இல்ல நீங்க கொடுத்துருங்க நான் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அனுப்பிச்சு விட்டேன் அதுக்கப்புறம் வந்து இன்னொரு வாட்டி இல்ல இல்ல நரேஷன் நீங்க கேளுங்க இது நரேஷனா கேட்டதா உங்களுக்கு அந்த எஃபெக்ட் கிடைக்கும் அப்படின்னு உடனே ஏன் புரிஞ்சுது அவர் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நரேட் பண்ணாரு ஆஹ் நரேட் பண்ணும்பொழுது எனக்கு உண்மையிலேயே ஒரு முழு படம் அந்த மியூசிக்கோட எல்லா ஒரு இதோடயும் ஃபுல்லா ஒரு கம்ப்ளீட்டான ஒரு காப்பி பார்த்த ஒரு ஃபீலிங்கே எனக்கு நரேஷன்ல இருந்து கிடைச்சிது ஒவ்வொரு கேரக்டர் மாதிரியும் மாத்தி மாத்தி பண்ணும்போது அதே மாதிரி முகபாவனைகள் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃபரெண்டா பண்ணி காமிச்சாரு எனக்கு ரொம்ப யாருப்போம் அந்த பையன் ஏன்னா தான் நான் வயசு கேட்டேன் முதல்ல எனக்கு தெரியல ஏன்னா இப்போ ஆளை பார்த்து வயசுலாம் சொல்ல முடியாது இப்போ அதனால வந்து ரொம்ப யங்கா இருக்காரு என்ன வயசு இருக்கும் ஒரு முப்பது வயசு இருக்குமா இல்ல அவர் ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஓல்டு அப்படின்னாங்க ரொம்ப ஆச்சரியமா இருந்தது இந்த ஏன்னா இந்த படத்துல சொல்லியிருக்கிற விஷயம் அந்த மாதிரி அதாவது வந்து இப்ப பொதுவா வந்து நல்ல படங்கள் எடுக்கணும் அப்படின்னா அதோட நல்ல கதாபாத்திரங்கள் ஒரு நல்ல டிராமா இருக்கணும் ஒரு குடும்ப வேல்யூஸ் பேசுறது அப்படிங்கறத காட்டிலும் ரொம்ப வந்து ஒரு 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 ஹைப்பர் மாஸ்குலின் ஹீரோயிசம் வந்து எப்பயுமே ஒரு ஒரு இது ஒரு ரசிகர் கூட்டங்கள் இருக்கு அதை சுத்தி ஒரு ஹைப் இருக்கு ஒரு பில்டப் இருக்கு அந்த படங்கள் வந்தா அதனுடைய தாக்கம் கண்டிப்பா நம்மளால ஃபீல் பண்ண முடியுது ஆனா ஒரு முதல் படம் எடுக்கும் பொழுது இவ்வளவு ஒரு பொறுப்புணர்ச்சியோட ஒரு மாதிரி ஒரு ஒரு அதாவது ரசிகர்களுக்கு உண்மையா பண்றது என்னங்கறதான் நான் சொல்றேன் அதாவது வந்து ஒரு நம்ம ஒரு கட்டமைப்புக்குள்ள இயங்குறது வேற ஆனா ஒரு டைரக்டரா என்னோட வாய்ஸ் என்ன அப்படின்னு ஒரு ஃபர்ஸ்ட் படத்திலயே நிறைய டேரக்டர்ஸ்க்கு தெரியுமான்றது டவுட் தான் சங்க டவுட் எல்லாம் வரும் அந்த மாதிரி ஒரு டவுட்டே இல்ல அவ்வளவு ஒரு கிளாரிட்டியோட நரேட் பண்ணாரு சோ அபி தேங்க்யூ சோ மச் டூரிஸ்ட் ஃபேமிலி என்ன அந்த படம் உண்மையில இந்த படத்துல வேலை பண்ணது வந்து நான் ஒரு ஒரு அண்ட் சசிகுமார் சார் நான் ரொம்ப வருஷங்களா அவரை பல பல பரிமாணங்களை ஒரு இயக்குனரா நடிகரா நிறைய விஷயங்கள்ல பார்த்து ரொம்ப ரசிச்சிருக்கேன் பட் அந்த கொலபரேட் பண்ற ஆப்பர்ச்சுனிட்டி வரல அது டூரிஸ்ட் ஃபேமிலிக்காக நடந்திருக்கு அப்படிங்கறது வந்து ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு மோகன்ராஜன் வாய்ப்பு கொடுத்துருக்கலன்னா இன்னைக்கு நாங்க இந்த பாட்டெல்லாம் பண்ணிருப்போமான்னு தெரியல அதனால கண்டிப்பா அதுல உங்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு எனக்கு அவர் கிடைச்சதுல அந்த அந்த டீசர்ல வந்து அவரோட ஒரு ரியாக்ஷன் கொடுப்பார் அந்த பையன் அந்த செருப்பை போட்டுட்டு அந்த போகும்போது ஒரு புதுமையான ஒரு நான் பார்த்ததே வரைக்கும் ரொம்ப புதுசா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காரு சசிகுமார் சாருக்கு இந்த படம் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும்னு நான் கண்டிப்பா நான் ஒரு கான்பிடென்டா சொல்லுவேன் ஏன்னா ஐ திங்க் சில பேர் வந்து நம்ம என்னன்னா இப்போ ஒரு ஒரு அசட்ஸ் நம்ம கிட்ட இருக்கும்போது ஏன்னா இப்போ அவர் ஏற்கனவே பண்ண சில படங்கள் பார்த்து அதே மாதிரி கதைகள்லாம் சம்டைம்ஸ் போங்க இப்ப நம்மளுமே வந்து மில்லியன் டாலரோட பண்ணும்போது நம்ம ஒரு மாதிரி அந்த ஒரு டைமென்ஷனை மாத்த ட்ரை பண்றோம் பட் ஏற்கனவே நம்ம பண்ணி எதாவது ஹிட் ஆயிடுச்சுன்னா அதே மாதிரி தான் கேட்பாங்க அந்த மாதிரி பார்த்த போது எனக்கு அப்படியே ஒரு டிஃப்ரெண்ட் ஆனா படத்தை முதல் முதல்ல பார்த்த ஒரு ரசிகன்ற முறையில நான் ரொம்ப பிரமிச்சேன் ஆக்சுவலா அதை ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் உங்களுக்கு இது கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷல் படமா எல்லா ரீதியிலுமே இருக்குன்றது நான் நான் நம்புறேன் சார் அதே மாதிரி என்னுடைய நான் உடல் தான் என்னோட உயிர் தான் அங்க உட்கார்ந்து இருக்கு கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு மோகன்ராஜன் அவருடைய தமிழ் வந்து இந்த காலத்து இளைஞர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு அவசியமான ஒரு விஷயம் அவர் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் ஏன்னா வந்து புதுமைன்னா நம்ம என்ன பண்ணோம்னா ஆப்போசிட்டா ஏதோ பண்றதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம் புதுமைன்றது ஒரு தொடர்ச்சி தானே இல்லையா ஏன்னா நம்ம ஏதாவது ரொம்ப இப்போ முகை சொன்னார்ல அந்த மாதிரி இப்ப ஏதாவது சொன்னா முகை மழையா ரொம்ப வைபா இல்லையா ப்ரோ அப்படி இப்படின்னு வாங்க நான் என்ன கேட்கணும்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில படம் பண்ணி ஒரு தமிழ் அழகான தமிழ் வார்த்தை எழுதுறதுக்கு கூட இங்க இடம் இல்லையா சோ அதனால அந்த விஷயத்துல என்னோட ஒரு ஸ்ட்ராங்கா அதை நம்பி இல்ல நம்மளும் வந்து தங்கிலீஷ் எல்லாம் பண்றோம் ஆனா தமிழ் பாடல்களுக்கும் இடம் இருக்கணும் தமிழ் நம்ம காலில வேணும் இல்ல ஏன்னா ஒரு செம்மையான மொழிய வந்து நம்ம அதுக்குள்ள பிறந்துட்டு அந்த மொழியே தெரியாம ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு நா கூட வித்தியாசமே தெரியணும் சில மாதிரி அன்பு அப்படின்னு ரொம்ப அன்பு ஜாஸ்தியா போயிடுச்சுன்னா அப்படி ஆகணும்னு நினைக்கிறேன் சோ அந்த மாதிரி ஒரு தமிழ் வந்து இன்னைக்கு நம்ம இளைஞர்கள்ட்ட போய் சரியா ரீச் ஆகலையா என்ன அப்படின்ற ஒரு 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 விஷயத்த வந்து ஒரு இந்த மாடர்ன் மியூசிக்ல பூர்த்தி பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஆள் எனக்கு அமைஞ்சிருக்காரு யுவராஜ்க்கு நன்றி சொன்னேன்னா குட் நைட் பண்ணும்போது நான் எல்லா பாட்டுமே அவரை எழுதிட்டு போன சொன்னேன் ஏன்னா நான் வந்து அவரை ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன் நைன்டீன் முடிச்சிட்டு பா ஒரு செம்மையா ஒரு பீஸ் மாத்தி இருக்கு இதை கூடாது அப்படின்னு ஒரு இது அதுக்கப்புறம் அது தொடர்றது வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கு மோகன்ராஜன் மீட் பண்ணோம்னாலே நம்மளுக்கு இந்த ஒர்க் அப்படின்றதே தூக்கி நான் மைண்ட்ல போட்டு அப்படியே வெளியே போட்டுருவேன் போனா நானும் அபி மோகன் ஐயா உட்காருவோம் உட்கார்ந்துட்டு யாராவது சிசிடிவி கேமரா வச்சு ப்ரொடியூசர்லாம் பார்த்தாங்கன்னு தெரியும் விட்டுருக்கும் அதெல்லாம் அப்படின்னு அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா இருக்கும் ஏன்னா வந்து அடுத்து வந்து ஒரு மகிழ்ச்சியை வந்து நம்ம ஒரு மகிழ்ச்சி தான் மகிழ்ச்சியை கொடுக்க முடியும் சில பேர் ஜாலியா பாட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே பதட்டத்திலேயே உட்காந்துருப்பாங்க அது எப்படி சந்தோஷத்தை கொடுக்க முடியும் அந்த மாதிரி ஒரு பாட்டு சோ நம்ம மகிழ்ச்சியை தான் நம்ம கடத்த முடியும் அண்ட் கலைன்றது நம்மளோட பர்சனல் அப்சர்வேஷன் தான் அந்த மாதிரி மூணு பேர் சேர்ந்து அந்த அப்சர்வேஷன் சேரும் போது வந்து ரொம்ப ரொம்ப அருமையான படைப்புகள் கிடைக்கும் அண்ட் நடிச்ச எல்லாருமே சிம்ரன் மேம் இவர் மிதுன் அவ்வளவு அருமையா நான் சில எல்லாம் சொல்லக்கூடாது அவ்வளவு ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு சீன் இருக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் சீன் ஒத்தர் இவங்க எல்லாம் அவங்களும் போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க அந்த சீன் தான் எனக்கு ரொம்ப பேவர்டான ஒரு சீன் ஒரு பெரிய சீன் வரும் படத்துல நீங்க தேட்டர்ல ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க அதே மாதிரி நிறைய இயக்குனர்கள் இப்ப பாத்துட்டு சொன்னாங்க எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணாங்க ஒவ்வொருத்தரும் சிம்ரன் மேம் இவரு அந்த குட்டி பையன் கமலேஷ் ஆனா என்ன பாடுனா பாடுறான் ஆடுனா ஆடுறான் குதினா குதிச்சிருவான் போல இருக்கு அவ்வளவு ஒரு துடிப்பான ஒரு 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 குழந்தையா இருக்கான் அவன் ஸோ வந்து இந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த போஸ்டர்லயே பார்த்துருவீங்க ஒரு குடும்ப வேல்யூஸ் அப்படின்றது வந்து நீங்க வந்து பழைய விஷயம் மாதிரி பேசுறாங்க அதுக்கு முற்றிலும் நான் வந்து அதுக்கு என்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா குடும்பங்கள் தான் வந்து நம்மளுக்கு நல்ல விஷயத்தை ஞாபகப்படுத்த முடியும் இப்ப என்னோட குடும்பம்ல நாங்க இருக்க முடியாது இந்த தொழிலே இருக்க முடியாது நிறைய பேர் சொல்லுவாங்க குடும்பம் தானே தடுக்குது இதெல்லாம் அப்படின்னா உண்மையிலேயே உங்க மேல அன்பு வச்சுக்கிறாங்க எப்படியாவது உங்களை ஒரு அதாவது உங்களுக்கு நீங்க தப்பு பண்றீங்கன்னா முதல்ல அவங்கதான் உங்களை கேள்வி கேட்பாங்க ஏன் தப்பு பண்ற அப்படின்னு அப்ப உங்களுக்கு வந்து நல்ல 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 விஷயங்கள் எல்லாம் சொன்னி சோப் அடிக்க மாட்டாங்க அதே நேரத்துல நீங்க உங்க வீழ்ச்சி அடையும் பொழுது நீங்களே ஓகே நான் விழுந்துட்டேன் அப்படின்னு நினைக்கும் போது பிடிச்சு தூக்கி இப்படி நிறுத்துவாங்க அதுதான் குடும்பம்ங்கிறது அது மனுஷங்களுக்கு தேவையில்லையா அப்படிங்கறத யோசிங்க குடும்ப படங்கள் வந்து பெரிய வியாபார படங்கள்லாம் இங்க மாறலன்னா ஒரு பெரிய ஒரு வேல்யூல வந்து நம்மளுக்கு ஒரு கண்டிப்பா ஒரு டெபிஷியன்சி வரும் இப்ப ஜென்சி பசங்க எல்லாம் அப்படி இருக்காங்க அப்படி பேசுறாங்க என்ன ப்ரோ புரியல கிரியலன்றீங்கல்ல ஏன்னா சினிமாவோட தாக்கம் வந்து கண்டிப்பா அதுல இருக்கு அதனால அந்த ஃபேமிலி வேல்யூஸ சினிமால இருந்து கம்ப்ளீட்டா அழிக்கிறது ஆர் அது வேணாம்னு சொல்றது வந்து நம்ம ஒரு இண்டஸ்ட்ரியா நம்ம அதை வந்து கண்டிப்பா நம்ம வச்சுக்கணும் சோ அந்த ஒரு ரீசன்க்காக டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து எனக்கு ரொம்ப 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 பர்சனலி ரொம்ப நான் ஜெயிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் நான் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன் அந்த படத்துல ரெண்டாவது விஷயம் வந்து இந்த மனித அதாவது ஒரு தமிழ்ல படம் பண்றோம் இப்ப பேன் இண்டியாலும் சொல்றாங்கல்ல எல்லா மொழியிலையும் படம் பண்றாங்க கொரியன் படம் எந்த மாதிரி கொரியன் படத்தை பாக்கிறோம் யோசிச்சு பாருங்க அதாவது மொழின்ற அந்த இல்லாம அந்த மொழியில தான் எடுக்கிறாங்க அந்த மொழி அந்த அந்த படத்தை லிமிட் பண்ணாம அந்த மொழியை தாண்டி இந்த மனித குடும்பத்துக்கிட்ட பேசுற படங்களை தான் நம்ம எல்லாருமே பார்க்கறோம் எந்த மொழியா இருந்தாலும் நமக்கு அவ்வளோ படமா பார்க்கறோம் அந்த ரீதியில டூரிஸ்ட் ஃபேமிலி தமிழ் படமானு கேட்டா எஸ் தமிழ் படம் தான் ஆனா அதையும் தாண்டி நம்ம மனித குடும்பத்துக்கான ஒரு அழகான கொண்டாட்டமான அன்பு செய்தியை சொல்ல போற மிகச்சிறந்த படமா இருக்கும் மே வந்து ஒரு ஸ்பெஷலான மாசம் சம்மர் எல்லாம் இருக்கும் ஆனா எங்களுக்கு கான்பிடென்ஸ் இருக்கு தட் இந்த படம் கண்டிப்பா கலெக்ஷன் நம்பர்ஸ் அதெல்லாம் அப்புறம் ஆனா ஜனங்கள் ரொம்ப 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 கொண்டாட போற ஒரு படமா இது இருக்கும் இதை வந்து நான் ரப்பர் வந்து பார்க்கும் போது ஃபீல் பண்ண டேரக்டர் சொன்னேன் நீங்க வந்து எதுவுமே கவலைப்படாதீங்க இப்படி இருந்தாலும் ஓகே இந்த படம் வந்து என்ன ஃபேமிலி வேல்யூஸ் திரும்ப திரும்ப ஒர்க் ஆகுதுன்றத நம்ம மக்கள் காட்டிக்கிட்டே இருக்காங்க அதனால இது இண்டஸ்ட்ரியை இம்ப்ரெஸ் பண்ணணும்னோ இந்த மார்க்கெட்ல நம்பர் ஒன் நம்பர் டூ சொல்லணும்னோ எடுத்த படம் இல்ல ரசிகர்களை மகிழ்விக்க அவங்களை நெகிழ வச்சு அவங்கள சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தி நல்ல விஷயங்களை கடத்துறதுக்கான படமா அந்த முயற்சியா தான் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி அமைஞ்சிருக்கு சோ நீங்க தான் இந்த மாதிரி படங்களுக்கு எப்பயுமே ஒரு ஒரு வாய்ஸ் இல்லாதவங்களுக்கு வாய்ஸா எப்பயுமே இருக்கீங்க அதனால தமிழ் மீடியா வந்து அந்த விதத்துல மரியாதையும் ஒரு நன்றி கடன் எனக்கு இருக்கு அதே விஷயத்தை பாடிய பாடகர் பாடகர்கள் பத்தி கண்டிப்பா சொன்னோம் எஸ்பி சரண் சார் ஒரு பாட்டு பாடியிருக்காரு சுதாஸ் யுவன் சார் ஒரு பாட்டு பாடியிருக்காரு ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு படத்துல ரொம்ப நல்லா வந்திருக்கு நான் ரொம்ப விரும்புற எஸ்பிபி சார் இளையராஜா சார் அந்த யேசுதாஸ் சார் அவங்க மூணு பேரோட பசங்களும் அப்படியே பாடி இருக்காங்க இந்த படத்துல அது பெரிய பிளஸ்ஸிங்கான நினைக்கிறேன் இந்த படத்துக்கு என்னோட அசிஸ்டன்ட் மனோஜ் கிருஷ்ணான்னு ஒருத்தர் அது வந்து ரொம்ப ரொம்ப வருஷமா எனக்கு ட்ராக் பாடுவான் அந்த பையன் ரொம்ப நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் இவங்களே சொல்லுவாங்க பட் சம்டைம்ஸ் சில கம்பல்சன்ஸ்க்காக நம்ம சில பேர் சிங்கர் போலாம் அது இதுன்னு பண்ணுவோம் இந்த படத்துல அவன் பாடியிருக்கான் அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னோட அசிஸ்டன்ட் அவ்வளோ பியூட்டிஃபுல்லா பாடியிருக்கான் அந்த பாட்டு போய் கேட்டு பாருங்க மனோஜ் கிருஷ்ணா பேரு அப்புறம் இங்கே வெங்கட் எங்க இருக்காரு வெங்கட் இந்த படத்துல அவர் ஒரு பாட்டு பாடி இருக்காரு சோ எல்லா ஒரு டீம் பாக்கி இல்லாம எல்லா டீமு வேலை செஞ்சிருக்காரு அவரு சோ இந்த இறகு என்ற பாட்டோட ரிப்ரேசேஷன் அவர் பாடி இருக்காரு நான் போன படத்துலயும் வேற ஒரு லாங்குவேஜ்ல பாடினாரு அதுக்கும் இதுக்கும் பெரிய டிஃபரன்ஸா இருக்கு மியூசிக்னா அப்படியே ஒரு மூச்சு மாதிரி இருக்கு அவருக்கு எப்பவுமே ஆசைப்படுறவங்களுக்கு தான் ஒரு விஷயம் கிடைக்கும் எவ்வளவு அறிவு இருந்தாலும் கிடைக்காது ஆசைப்படுறவங்களுக்கு அது மேல ஒரு டிவோஷன் கிடைக்கும் நீங்க இன்னும் நிறைய பெரிய பெரிய பாடங்கள் பாடணும்னு கேட்டுக்கிறேன் அதே மாதிரி இந்த பா பாடல்களை மிக்ஸ் பண்ண அஸ்வின் ஜார்ஜ் ஜான் விவேக் தாமஸ் பாலு தங்கச்சன் எல்லாருமே நீங்க கேட்ட எல்லா ஹிட் பாடல்களுக்கும் பெரிய உழைப்ப போடுறாங்க அவங்களுக்கு என்ன நன்றி என்னோட என்டைய டீம் என்னோட அசிஸ்டன்ட் சபரி கிருஷ்ணா அவனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா இந்த படத்துல அதாவது வீட்டுல அப்பாவுக்கு பிரச்சனைனா அப்பாவுக்கு பிரச்சனை மாதிரி இருக்கும் ஆனா அப்பா கூட அம்மா இருப்பாங்கல்ல தான் மேஜர் அடி விழும் சோ அது மாதிரி நம்மளுக்கு அடி விழுறதோட அசிஸ்டன்ஸ்க்கு தான் ரொம்ப இன்னும் டபுள் ஒர்க் இருக்கும் சோ அதெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம ஒரு மிட் நைட் அது பார்க்காங்க சின்ன பசங்க தானே பாவம் அவங்களுக்கும் வந்து ரொம்ப இந்த அந்த போடும் போடும்போது சில உடல் ரீதியான கடினங்கள் துளி கூட எதுவுமே பொருட்படுத்தாம இந்த படத்துல உழைச்சிருக்காங்க இது எல்லாமே எதனால அப்படின்னா அபிஷேக ஒரு டைரக்டர் டூரிஸ்ட் ஒரு படத்தை எடுத்துட்டு வந்ததுனாலதான் அந்த படத்துக்கான ஒரு படம் எல்லா படமும் பண்றாங்க ஒரே பேஷனோட எல்லா படத்துக்கும் கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது இந்த படம் அதனால ஆசையா ரொம்ப லவ் பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்கோம் இந்த படத்தை முடிஞ்ச வரைக்கும் பெரிய வியாபார ரீதியான வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் நீங்க பாத்துட்டு அதுக்கு தகுதியான படமா இருந்தா இந்த நம்பர் கேம் இந்த நம்பர்ல இருக்கிற லாஜிக் இது இவ்வளவுதான் கலெக்ட் பண்ணுவோம் அதை தான் கலெக்ட் பண்ணுன்றதெல்லாம் உடச்சி ஒரு புது சரித்திரம் நாங்க படைக்கிறதுக்கு நீங்க ஒரு துணையா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு நன்றி சொல்லிக்கிறேன்